ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்னையா தலைவரோட போஸ்டே காணோம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஹானஸ்ட்டாக சொல்லட்டுமா? ஓகே, இந்த இடத்துல முத்துக்கும் சுவாமிக்கும், அதாவது விஜய்க்கும் ஓட்டிங் போல் வச்சா யார் லீட் பண்ணுவாங்கன்ட்டு ஊருக்கே தெரியும். கரெக்டு தானே? ஏன்னா ஃபேன் பேஸ், சோஷியல் மீடியாவோட ஃபேன் பேஸ், டிஆர்பியில் சோஷியல் மீடியாவோட ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது எங்கள் விஜய்க்கு அதிகம், உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப வருத்தம் அவரோட நேம் இல்லைன்ட்டு. பட் இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அப்போ Vtv Awards பற்றி தான் சொல்ல வராங்களான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், எல்லா சேனல்லையுமே எந்த சீரியல் நம்பர் 1 டிஆர்பி கொடுத்துருக்கோ மோஸ்ட்லி ஒரு 95% வச்சுக்கலாம். எந்த சீரியல்னால டிஆர்பி பூஸ்டப் ஆகுதோ அந்த சீரியலுக்கு தான் இந்த ஹீரோ அவார்டு, ஹீரோயின், நிறையா ரிலேட்டடான அவார்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஒரு ட்ரெண்டிங் பேர் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த பக்கம் தருவாங்க. பட் நிறையா பேர் வந்து இது ஓப்பனாக அவங்க போட்டிருக்கும் போது சுவாமி இதை போட்டிருந்தாங்கன்னா ஓட்டிங் அதிகமாக வந்திருக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் ஒரு 300 பக்கம் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 70% வந்து முத்து எடுத்திருக்காரு. அடுத்து சோழன் வந்து ஒரு 21%, 6% வந்து சேது, அது மாதிரி எடுத்திருக்காங்க. பட் இருந்தாலும் நான் இவங்க உயர்வு தாழ்வு அப்படின்லாம் சொல்ல வரல. பட் ஆனால் சோஷியல் மீடியா ஃபேன்ஸ் வந்து சுவாமிக்கு தான் அதிகம். அதில் என்னுடைய வியூ, ஓகேவா? ஆனால் முத்துக்கும் பெரிய ஃபேன் பேஸ் இருக்காங்க, அதனால தான் அவரும் 70% வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அந்த போலில் வச்சுருந்தாங்கன்னா சரியான ஃபைட்டு, டஃப் ஃபைட் வந்திருக்கும், ஓகேவா? கண்டிப்பாக ஒரு 50-60 இல்லை 55-50 அந்த லெவல் கூட வரலாம். அது நான் ஒருத்தர் முன்ன பின்ன சொல்ல, பட் லீட் பண்ணுவார் சுவாமி. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்காங்க. நிறைய பேர் வருத்தப்பட்டிருந்தாங்க. பட் இதுதான் உண்மையான ஒரு ட்ரூத்து. என்னை பொறுத்தவரை எல்லோரும் ஈக்குவல் தான், அவங்கவுங்க நடிப்பு அவங்கவுங்களுக்கு கிடைச்ச கதை அப்படின்ட்டு. அஃப்கோர்ஸ் அந்த கதையை முத்து சூப்பராக வெற்றி வசந்த் பண்ணிட்டு தான் இருக்கார், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த சீரியல் தான் நம்பர் 1 அப்படிங்கிறதுனால ப்ரியாரிட்டி அதிகமாக இருக்கும். டிஆர்பி அவங்களுக்கான ஆடியன்ஸ் அதிகமாக இருக்காங்க, எல்லாமே இருக்குது, டைம் ஸ்லாட் எல்லாமே இருக்குது. இதை வருத்தப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை, இதான் ட்ரூத்து, அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் போகணும், ஓகேவா? ஸோ உங்க என்னென்னா, ஸ்கூலில் நான் இந்த ஒரு கதை சொல்கிறேன். ஸ்கூலில் வந்து நல்லா படிப்பாங்க, அவங்க ஒரு சின்னதாக மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க, இல்லை பெரிய மிஸ்டேக்கே பண்ணியிருப்பாங்க அவங்க எழுதியிருக்கிறதுல, அதில் 5 மார்க் அப்படின்னு போட்டுருவாங்க. என்னையாட்ட ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது ஒரு சின்னதாக மிஸ்டேக் இருக்கும், அதை பெருசாக ரவுண்டு போட்டு 3.5 மார்க்குன்னு போடுவாங்க. அப்புறம் தான் நான் பார்க்குற விஷயம் இதுதான், ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். யார் லீடில் இருக்கோமோ அவங்கள தான் எல்லோரும் கொண்டாடுவாங்க. பட் நமக்கு நம்ம மக்களுடைய நாயகன் அவர் சுவாமியை பொறுத்த வரலாம். ஸோ அதனால் நம்ம மனசில் அவருக்கு அவார்ட் இருக்குது புரிதலுக்காக. பட் நாளைக்கு அவார்ட் ஃபங்க்ஷனில் என்ன வேணாலும் நடக்கலாம், அதையும் ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.